நம்மளோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தினமலருக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதில் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் கொடுத்துருக்க விளக்கங்கள் இதெல்லாம் தான் வந்து இந்த இன்டர்வியூவில் பார்க்க போகிறோம், இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் அடிஷ்னலாக நான் ஒரு சில விஷயங்களில் இன்டர்பிரிட்டேஷன் ஒப்பீனியன்ஸ் மட்டும் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அப்படி என்னோட இன்டர்பிரிட்டேஷன் ஒப்பீனியன் ஷேர் பண்ண போகிறேன்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணிடுறேன்னா, அந்த வீடியோலேயே ஒரு ப்ளூ ஃப்ரேம் கொடுத்துறேன். ஸோ that உங்களுக்கு எது வந்து இன்டர்பிரிட்டேஷன் இல்லை எது வந்து ஒப்பீனியன், எது ஆக்சுவல் இன்டர்வியூ அப்படின்னு உங்களுக்கு வித்தியாசப்படுத்திக்க முடியும். ஸோ இதான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பழைய சேனல் வந்து நம்மளுக்கு சஸ்பெண்ட் ஆகி இப்போ நம்ம புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அப்படியே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து சேர்ந்துட்டு இருக்கும். ஸோ முதல் கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கேள்விகள் என்ன பண்ணிடுறேன் கீழே கொடுத்துறேன் கேள்விகளையும். முதல் கேள்வி வந்து, மோடிஜி இத்தனை வருஷம் ஆட்சியில் இருக்கிறார், பதினோரு வருஷம் மேலே ஆயிடுச்சு, அவரோட மிகப்பெரிய சாதனைன்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அமித்ஷா அவர்கள்ட்ட. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சாதனைங்கிறது வந்து பொருளாதார வளர்ச்சி, ஒரு டெவலப்மெண்ட் தான் நான் முக்கியமான ஒரு சாதனைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஆட்சிக்கு வரும்போது அட்மினிஸ்ட்ரேஷன் பயங்கர குளறுபடியாக இருந்தது. நம்ம நாடு வந்து ஃப்ரெஜைல் எக்கனாமி, அதாவது ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு பொருளாதார இடத்துலேருந்து இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா டாப் ஃபோர் எக்கனாமிஸில் நம்ம ஒரு பிளேஸில் இருக்கிறோம். ஸோ பயங்கரமாக நம்ம வந்து எக்கனாமிக்கலி வளர்ந்துருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஐம்பது கோடிக்கு மேலே நம்ம எரிவாயு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இருபத்தாறு கோடி மக்களை வந்து நம்ம பாவர்ட்டி லைனுக்கு மேலே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், பாவர்ட்டி கீழேருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் ஒரு அஞ்சு கிலோ அரிசி கோதுமை ஏகப்பட்ட மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுக்குறோம். இந்த மாதிரி பலதரப்பட்ட வழியில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களை முன்னாடி கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதுதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது கேள்வி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் இந்த ஜிடிபி இதெல்லாம் வந்து வெறும் நம்பர் தான், ஆனால் ஆக்சுவலாக பொருளாதாரம்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் பெருசாக வளரலன்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்களே, அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி இப்போ நம்ம ஜிடிபி வந்து ரெண்டு லட்சம் கோடி டாலர்லேருந்து இப்போ நாலே கால் லட்சம் கோடி டாலராக வந்து டபுளுக்கு மேலே வளர்ந்துருக்கு. சரி அது கூட நீங்கள் கண்டுக்க வேண்டான்னு நீங்கள் சொல்கிறீங்க, சரி கண்டுக்காதீங்க. ஆனால் வந்து நீங்கள் மற்ற விஷயங்கள்லாம் வந்து கவனிச்சே தான் ஆகணும். இப்போ இன்ஃப்ளேஷன்னு சொல்கிறோம், அந்த இன்ஃப்ளேஷன்லாம் வந்து நம்ம பயங்கரமாக கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறோம், அதை வந்து எப்படி நீங்கள் வந்து புறந்தள்ள முடியும்? கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ஒன்னே கால் லட்சம் கோடிலேருந்து பத்து லட்சம் கோடியாக உயர்ந்திருக்குது, அதை எப்படி நீங்கள் வந்து கண்டுக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறாரு. இதில் நான் இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா என்னன்றதை சொல்லணும்னு நினைக்கிறேன், விளக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுடைய செலவுகள் இருக்குது. அந்த செலவுகளில் வந்து ரெண்டு எக்ஸ்பெண்டிச்சர் நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவோம், இன்னொன்று கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவோம். இப்போ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்னென்னா, நம்ம பண்ணுற ஒரு செலவு, அந்த செலவுனால நம்மளுக்கு திரும்ப பலன் கிடைக்க போகுது, தொடர்ந்து பலன் கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவோம். இல்லை அதை பண்ணுற செலவுனால நம்மளுக்கு அதோடு நம்மளுக்கு அதோடைய லாபம் முடிஞ்சிடும், அதுலேருந்து நம்மளுக்கு திரும்ப எதுவும் பலன் கிடைக்காதுன்னு சொன்னால் அதுக்கு பேர் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ சம்பளம் கொடுக்குறோம் சம்பளம் கொடுக்குறோம் கரண்ட் பில் கட்டுறோம், ரெண்ட் பே பண்ணுறோம், இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவோம். ஏன்னா இப்போ நான் இந்த மாதம் சம்பளம் கொடுக்குறேன்னா அந்த செலவோடைய பலனை நான் எப்போ அனுபவிப்பேன்னா இன்னும் ஒரு மாதம் தான் அனுபவிப்பேன். அந்த ஒரு மாதத்துக்கு தான் நான் சம்பளம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே பண்ண சம்பளத்தினால பலன் கிடைக்குமானா கிடைக்காது.
அதே மாதிரி தான் கரண்ட் பில்லாக இருக்கட்டும், ரெண்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி இப்போ வாங்கின கடனுக்கு வட்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த செலவு எல்லாமே இந்த செலவுனால நம்மளுக்கு வந்த பலன் இல்லை கிடைச்சி முடிஞ்சு போன பலன் எல்லாமே குறுகிய காலத்துக்கு இருக்கிறது. இதுக்கு பேர் வந்து ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர். ஆனால் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருங்கிறது இப்போ நான் ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறேன், இப்போ நான் வந்து ஒரு ரோடு போடுறேன், இப்போ நான் வந்து ஒரு பெரிய மிஷின் வாங்குறேன், இந்த மாதிரியான ஒரு செலவுகள் இருக்கு இல்லையா, வண்டி வாங்குறேன், இந்த மாதிரி செலவுகள்லாம் வந்து இந்த செலவுனால நம்மளுக்கு கிடைக்க போகிற பலன் வந்து ஒரு மாதமோ ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்க போகிறதில்ல. இதோட பலன்கள் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், நாடையில வந்துகிட்டே இருக்கும். அதனால் இதுக்கு பேர் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவாங்க. அப்போ எந்த பட்ஜெட்லையுமே நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு அரசாங்கம் செலவு பண்ணுதுன்னா அது எவ்வளோ வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் செலவு பண்ணுது, எவ்வளோ வந்து ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் செலவு பண்ணுதுன்னு பார்ப்போம். அப்போ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக செலவு பண்ணுச்சுன்னா அப்போ நம்ம வளர்ச்சி பாதையில் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அது அதிகமாக செலவு பண்ண செலவு பண்ண அதுலேருந்து நம்மளுக்கு பலன்கள் ஃபியூச்சரில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நம்மளோட அரசாங்கத்தோட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஒரு லட்சம் கோடியிலிருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு வளர்ந்துருக்கும். பத்து மடங்கு நம்ம கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகப்படுத்தியிருக்கோம். அப்புறம் நம்மளுக்கே தெரியும், சுற்றி பார்த்தோம்னு சொன்னால் நிறைய ஃபோர் ட்ராக்ஸாக இருக்கட்டும், இல்லை பஸ் ஸ்டாண்டை வந்து ரிவைஸ் பண்ணி ஸ்மார்ட் சிட்டின்னு பஸ் ஸ்டாண்ட் கட்டினதாக இருக்கட்டும், இப்போ டேம் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்களே, நம்ம வருமானமே இவ்வளோ தான், ஆனால் இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்களே சொல்ல முடியாது. ஏன்னா இதோடைய பலன்கள் நம்மளுக்கு பல ஆண்டுகள் கிடைக்கும். அப்போ அது ஒன்று நடந்திருக்குல்ல, கண்ணு முன்னாடி நம்மளுக்கு வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் கூடி இருக்குல்ல, அப்போ அது வந்து நீங்கள் எப்படி வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுவீங்க? அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, தனிநபர் வருமானம்ங்கிறது வந்து அறுபத்தையாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சமாக இருக்குது. அப்புறம் வந்து எஃப்டிஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு சதவீதம் கூடி இருக்குது. இந்த மாதிரி பல வழிகளில் நான் வந்து ஆக்சுவலாக நடந்த வித்தியாசமே சொல்ல முடியுது. அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் கண்டுக்க தேவையில்லை. நிஜத்தில் ஃபீல்டில் வந்து நம்ம பொருளாதாரமாக இவ்வளோ வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்கிறாரு. மோடிஜியோட இன்னொரு ஸ்கீம் வந்து என்னவா இருந்ததுன்னு சொன்னால், சுயசார்பு இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ இருக்க ஜியோ பாலிட்டிக்கல் காலகட்டத்தில், குளோபலைசேஷன் காலகட்டத்தில் அதெல்லாம் சாத்தியமாக, அது வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களாங்கிறதா மூணாவது கேள்வி. அதுக்கு என்ன அவர் சொல்கிறாருன்னா, ஆமாம், நம்ம வந்து டிஃபென்ஸ் செக்டாரில் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே நம்ம வந்து இங்கே உற்பத்தி பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு அறுபதாயிரம் கோடி கிட்ட நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டே பண்ணுறோம். மொபைல் மேனுஃபேக்சரிங் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஆட்சி பெறும்போதெல்லாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருந்தது. இப்போ அது ninety nine percent mobile manufacturing இந்தியாவுக்குள்ளே தான் நடந்துட்டு இருக்குது. டாய் செக்டரில் பார்த்தோம்னா முதல்லலாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் வந்து இந்தியாவில் தயார் பண்ண டாய்ஸாக இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி நிலமையில இல்லை, எல்லாமே நம்ம மாற்றிட்டு இருக்கோம். ஸோ கண் கூட நம்ம பார்க்குறோம் சுயசார்பு இந்தியாங்கிற விஷயம், அதான் மேக் இன் இந்தியா ஸ்கீம் சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஸ்கீம்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் சாத்தியமாக தான் இருக்குது, நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறாரு. உங்களோட ஆட்சியில் நார்த் ஈஸ்ட் வந்து என்ன மாதிரி நீங்கள் கவனம் கொடுத்துருக்கீங்க, நார்த் ஈஸ்ட்டில் என்ன டெவலப்மெண்ட் நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க அடுத்த கேள்வி. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி எப்பயுமே நார்த் ஈஸ்ட்டுக்கு இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததே இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், அங்கே ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம், அங்கே இருக்கிற ஒரு பத்து பன்னெண்டு அமைப்புகளோட பீஸ் அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கோம். அதாவது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இல்லாட்டி ஒரு அமைதிக்கான ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து நிறையா இந்த மாதிரி நக்சலைட் பிரச்சனைகள் இல்லாட்டி அங்கே போர் ஏந்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த குழுக்கள்லாம் நிறைய உண்டு. ஸோ அவங்களோட தான் வந்து இவங்க வந்து கொஞ்சம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ளே நார்த் ஈஸ்டில் இருக்க எல்லா மாநிலங்களோடையுமே வந்து ஏர் வழியாகவும் லேண்ட் வழியாகவும் ரோடு வேஸ் வழியாகவும் நம்ம இணைச்சிருவோம். ஸோ மொத்த இந்தியாவும் நார்த் ஈஸ்ட்டுக்கு வந்து ஃபுல்லி ஆக்சசபிளாக வந்து ஆகிடும், அது ஒன்று சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பொருளாதார வகையிலையுமே நம்ம வந்து பயங்கரமாக நார்த் ஈஸ்ட்டுக்கு கவனம் செலுத்திட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி நார்த் ஈஸ்ட் பக்கம் வந்ததே கிடையாது அப்படிங்கிறாரு. இப்போ டீலிமிட்டேஷன் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. டீ டீலிமிட்டேஷன் வந்துச்சுன்னா லோக்சபா சீட்ஸ்லாம் மாறும், அது வந்து தமிழகத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லி டிஎம்கே கவர்மெண்ட் எங்களோட சட்டசபையிலேயே வந்து தீர்மானம் நிறைவேற்றிக்கிறாங்க. நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு பாதகமான ஒரு டீலிமிட்டேஷனை கொண்டு வர்றீங்க அப்படிங்கிறத அடுத்த கேள்வி. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி எங்கேருந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, இப்போ டீலிமிட்டேஷன் சம்மந்தமாக ஏதாவது சட்டம் வந்திருக்குதா, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு வந்திருக்குதா, அதுக்குண்டான வழிமுறைகள் நடைமுறைகள் ஏதாவது நடந்திருக்குதா, எதுவுமே பண்ணலையே, அதெல்லாம் வரும்போது தானே அதை பற்றி நம்ம யோசனை பண்ணணும். அதுவும் இல்லாமல் அப்படி வரும்போதுமே தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, எந்த அநியாயமும் நடக்க விட மாட்டோம், எல்லாத்துக்கூடயும் ஆலோசனை நடத்தி எல்லாரும் சம்மதத்தோடு தான் நம்ம பண்ணுவோம்னு நம்ம சொல்லியாச்சு. இருந்தாலும் ஏன் வந்து இந்த மாதிரி நம்ம ஓப்பனாக நான் நேரில் வரும்போது இதெல்லாம் சொல்லிட்டேன், இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி ஏன் வந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து உள்கட்சியில் நிறையா பிரச்சனை இருக்குது. திமுக உள்கட்சியில் உதயநிதி அவர்களை வந்து இவங்க பிரதானப்படுத்துனதுனால, துணை முதல்வர் ஆக்குறதுனால உள்கட்சி பூசல்கள் பிரச்சனைகள் இருக்குது. ஸ்டேட்டில் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குது, எல்லாருக்கும் வந்து இவங்க மேலே அதிருப்தி இருக்குது, ஊழல் வந்து பெருசாக மாட்டிக்கிறாங்கங்கிற பயம் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்தும் உள்கட்சிக்காரங்களையும் திசை திருப்பணும், மக்களையும் திசை திருப்பணுங்கிறதுக்காக தான் அவங்க டீலிமிட்டேஷனுங்கிற நாடகத்தை ஆடுறாங்க. இது தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டேங்குது, நிதி ஒதுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ ஒரு பத்து வருஷம் நாங்கள் ஆட்சியில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துச்சு. அந்த பத்து வருஷமுமே திமுக காங்கிரஸோடைய கூட்டணியில் யூபிஏ ஒன் யூபிஏ டூன்னு அந்த ஒரு கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ போன பத்து வருஷத்தில் காங்கிரஸ் மத்தியில் ஆளும்போது, இவங்க கூட்டணியில் ஆளும்போது எவ்வளோ பணம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்கன்னா ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க பத்து வருஷத்தில். இப்போ அடுத்த பத்து வருஷத்தில் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா மோடி அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பணம் வந்து அஞ்சரை லட்சம் கோடி. அப்போ கிட்டத்தட்ட மூணு மடங்குக்கு மேலே நம்ம வந்து போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் நம்ம அவ்வளோ பணம் வந்து வழங்கியிருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோன்னு சொன்னால் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கல்லூரிகள் கொடுத்ததாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து பல ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், திருச்சியில் நேரடியாக இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான விஷயங்களுக்கு வந்து மோடியே அவர்கள் நேராக வந்து அடிக்கல் நாட்டினதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல வகையில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தாராளமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்து என்னென்ன வேலைகள் பண்ணோம், எவ்வளோ வந்து பணம் ஒதுக்கீடு பண்ணோம், வளர்ச்சிக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணோங்கிறலாம் எங்களுக்கு திருப்தியான்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு பூர்ண திருப்தி. இவங்க வந்து இவங்களோட கொள்ளையை மறைக்கிறதுக்கு, இவங்களுடைய பிரச்சனைகளை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்காங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ அடுத்த கேள்வி, ஒரு பக்கம் நீங்கள் நிதி தந்துடுறேன், அவங்க தான் ஒழுங்காக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்கங்கிறீங்க, அவங்க இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு பணமே தர மாட்டேங்கிறாங்கிறீங்க. அப்போ என்ன தான் நடந்துட்டு இருக்கு, என்ன தான் பிரச்சனை? நீங்கள் கொடுக்குற பணத்தை அவங்க ஒழுங்காக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க, தவறாக அந்த ஸ்கீம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்றது அடுத்த கேள்வி. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம், எங்களோட திட்டங்களை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் மத்தியில் தப்பாக கொண்டு போய் சித்தரிக்கிறாங்க, நாங்கள் கொடுக்குற பணத்தை அவங்க ஒழுங்காக பயன்படுத்துறது இல்லை, அங்கே நிறையா முறைகேடுகள் நடக்குது, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. மன்ரேகா திட்டத்தில் வந்து நிறைய முறைகேடுகள் இருக்குன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஜல் ஜீவன் திட்டம் இந்த வந்து அவங்க போலியான இணைப்பு கொடுத்துட்டு அது கணக்கு காமிக்கிறாங்கன்ற கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா இருக்குது. வீடு கட்டுற திட்டத்தை கூட அவங்க வந்து பயனாளிகள் இல்லாமல், அதாவது யாருக்கு வந்து எலிஜிபிலிட்டி இல்லையோ அவங்களுக்குலாம் அந்த வீடு கட்டுற திட்டத்து மூலமாக வந்து அவங்க பயன்பெற வைக்கிறாங்க. இதனால என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக அவங்களுக்கு பயனாளிகளுக்கு வந்து தான் இது பாதிப்பு ஏற்படுது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. மாத்ரு வந்தனா யோஜனா அப்படின்றது அதுல எல்லாம் எப்படின்னா, முதல் முதல் வாட்டி நாங்கள் கொடுத்த பணத்தையே ஒழுங்காக அவங்க வந்து செய்யாமல் அடுத்த தவணை கேட்கறதுக்கு வந்து திமுக அரசு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? இன்னொன்று வந்து ஐசிடிஎஸ் திட்டத்தில் வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு சிஏஜி ரிப்போர்ட்லேயே அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல வகைகளில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை இவங்க ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல, தப்பாக கொண்டு போய் சேர்க்குறாங்க, அதில் முறைகேடுகள் நடந்திருக்குன்னு இதான் வந்து நிலவரம் அப்படிங்கிறாரு. அடுத்த கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமாக இருக்குங்கிறீங்க, அதனால தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வரமாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இல்லையா, அப்படி தான் நான் நிஜமாலுமே தமிழ்நாட்டில் வந்து லா அண்ட் ஆர்டர் அவ்வளோ மோசமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் சொல்கிறேன்னா, இனிமேலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமை வந்து மறைக்கிறது அர்த்தமே இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ தேசிய அந்த ரெக்கார்ட்ஸ் படி பார்த்தோன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொதுவாகவே ஒரு ஸ்டேட்டில் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வருதுன்னு சொன்னால் அதில் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது யாருன்னா பெண்கள் தான், அப்புறம் வந்து விளிம்பு நிலை மக்கள், அப்புறமா வந்து பின் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், இவங்க தான் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அது நம்ம கண் கூட இங்கே பார்க்க முடியுது. நீங்கள் பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேசிய ரெக்கார்ட்ஸ் படி நாற்பது சதவீதம் வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் மீது நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லுது. இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, அதில் இருக்க பெண்கள் மேலே இருக்கக்கூடிய பாலியல் பிரச்சனைகளில் வந்து தண்டிக்கப்பட்டோரோட பர்சன்டேஜ் பார்த்தோன்னா இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்குது. நேஷனல் ஆவரேஜே பார்த்தா முப்பத்தொம்போது பர்சன்ட் நேஷனல் ஆவரேஜ் இருக்குது. தமிழ்நாட்டோட ஆவரேஜ் இருபத்தோரு பர்சன்டேஜ் தான் வந்து அந்த கன்விக்ஷன் ரேஷியோ இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சில சான்றுகள். அப்புறம் வந்து ஜாதி பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இப்போது நெல்லையிலெல்லாம் பார்த்தோன்னா அந்த மக்கள் பிரதிநிதியாலேயே அவங்களால வந்து பதவி ஏற்க முடியல, நாற்காலியில் உட்கார முடியல, அவங்கள கீழே உட்கார வைக்கிறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. கவர்னரே தலையிட்டு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ஊழல் பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. எந்த அளவுக்கு ஊழல் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மதுபான ஊழல் ஒரு நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு இருக்குது.
மண் மண்ணில் உள்ள ஊழல் வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இருக்குது. எரிசக்தி ஊழல் வந்து ஒரு நாலாயிரம் கோடி, எல்காட் ஊழல் மூவாயிரம் கோடி, டிரான்ஸ்போர்ட் ஊழல் ஒரு மூவாயிரம் கோடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊழல் நடந்துகிட்ருக்கு. இன்ஃபேக்ட் வந்து வேலை வாய்ப்பு வாங்கித்தரேன்னு சொல்லிட்டு அது ஒரு ஊழல் பெருசாக இருந்திருக்கு. அதில் வந்து ஒரு ஒரு நபர்கிட்டையுமே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து அவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்தோம்னா சம்மந்தமே இல்லாத அளவுக்கு லா அண்ட் ஆர்டரும் கெட்டு போய் கிடக்குது, ஊழலும் வந்து எகிரி இருக்குது அப்படிங்கிறாரு. அடுத்த கேள்வி வந்து, சரி இவ்வளோ சொல்கிறீங்களே, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்கிறீங்களே, மத்திய அரசால் இதெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், திமுக ஆட்சியில் வந்து இந்த மணல் மாஃபியா, அப்புறம் போதைப் பொருள், அப்புறம் மதுபான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியானதுனால தான் வந்து இந்த லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இவ்வளோ இருக்குது. இன்னொன்று வந்து இந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட், இதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து இதில் பவர்ஸ் கிடையாது. ஸோ எங்களால் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவில் அரெஸ்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் தேசிய குற்றவியல் பிரிவு அதோடைய லிமிடேஷன்ஸ்குள்ளே நாங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணலான் இருக்கோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அடுத்த கேள்வி வந்து, இந்த மாதிரி போலி ஐடென்டி கார்டு வச்சு பங்களாதேஷஸும் ரோஹின்யாஸும் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, சரி வெயிட் பண்ணுங்கள், அடுத்து வந்து தமிழ்நாட்டில் எங்களோட ஆட்சி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இல்லீகலாக யாருமே இல்லாதபடி நாங்கள் வந்து ஸ்டேட்டை தமிழ்நாட்டை வந்து சேஃபாக மாற்றுவோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு அவங்க கேட்குறாங்க, அப்போனா நீங்கள் வந்து உங்களோட ஆட்சி வந்தால் அப்படிங்கிறீங்களே, அப்போனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்க போகுது, அந்த அரசில் நாங்கள் கண்டிப்பாக பங்கு வகிப்போம் அப்படிங்கிறாரு. இதில் வந்து ரொம்ப நாளாக ஒரு குழப்பம், ஒரு ஒரு ட்விஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தானுங்க. என்ன பண்ணுறதுன்னா, கூட்டணி ஆட்சி, கூட்டணி அப்புறம் ரொம்ப ஸ்பேஸ் விட்டு ஆட்சி, அதனால் வந்து இந்த கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குது, ஆனால் அரசில் வந்து நாங்கள் தான் அங்கே வைப்போம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஆட்சிக்கும் அரசுக்கும் ஒரு வித்தியாசம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆட்சினா வந்து ஜெயிக்கிறது, அரசுனா கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. அப்போ இதில் தெளிவாகவே என்ன வார்த்தை பயன்படுத்திட்டாங்கன்னா அரசுங்கிற வார்த்தை பயன்படுத்திட்டாங்க ஒன்று. இன்னொன்று, நாங்கள் அங்கம் வகிப்போம், அரசுல நாங்கள் அங்கம் வகிப்போம்னே சொல்லிட்டாரு. அப்போ ஓப்பனாகவே இந்த ஃபஸ்ட் டைம் வந்து அஃபீஷியலாக இந்த குழப்பங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிருக்கு. ஏன்னா முத முதல்ல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, பக்கத்தில் எடப்பாடி அவர்கள் பக்கத்துலையும் அண்ணாமலை பக்கத்தில் வச்சுமே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே அந்த கேள்வி கேட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் பங்கு வகிப்பீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அவர் வந்து ஆமாம் பங்கு வகிப்போம், ஆட்சியில் கூட்டணி ஆட்சியில் பங்கு வகிப்போம்னு சொல்லுவார். ஆனால் டிரான்ஸ்லேஷனில் கொஞ்சம் என்ன ஆயிடும்னா திருப்பி ட்விஸ்ட் ஆகிடும், அரசுங்கிற வார்த்தை பயன்படுத்த மாட்டாங்க, ஆட்சி ஆட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அது ஒரு நாள் அப்படியே ஓட்டிகிட்டே இருந்துட்டாங்க. இந்த வாட்டி அதுக்கு வந்து தெளிவு கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ சொல்லும்போது அடுத்தவங்க கேட்குறாங்க, சரி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களே, நீங்கள் எதை வச்சு நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் வச்சு நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ரிசல்ட் அனலைஸ் பண்ணிங்கன்னா எங்கள் என்டிஏவோட ஓட்ஸ் அவ்வளோ இருந்துச்சு. ஸோ அதே கணக்கு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் என்டிஏல இருக்க எல்லா கட்சிகளாலையும் இன்னும் கொஞ்சம் நாங்கள் வந்து கேம்பெயினும் பண்ணி இன்னும் நாங்கள் ஓட்டையும் திரட்டணும்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம் அப்படிங்கிறாரு. ஹிந்து மதத்துக்கு எதிராக வந்து திமுக ஒரு வெறுப்பு அரசியல் பரப்புறதா சொல்லப்படுது, அதை வந்து நீங்கள் ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றி இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து எதையுமே வந்து இந்த மாதிரி அரசியலாக மாற்றணும் அந்த மாதிரி தேவையே கிடையாது.
ஒரு அரசாங்கம் வந்து ஒரு சில மக்களுக்கு எதிராக அவங்க ஒரு விஷயம் எடுத்தாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மக்களே அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றிடுவாங்க. ஸோ நாங்களே எதுவும் பண்ண தேவையில்லை, இதுக்கு உண்டான பதிலை வந்து மக்களே வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாரு. யூனிஃபார்ம் சிவில் கோடை ஏன் நீங்கள் இன்னும் கொண்டு வரல அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நாங்கள் எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கோமோ, பாஜக எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வரதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்குண்டான கமிட்டிலாம் ஃபார்ம் பண்ணிட்டோம். இன்ஃபேக்ட் உத்தராகண்ட்லாம் யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட்டே பண்ணிட்டோம். ஸோ கூடிய விரைவில் இதுக்கு உண்டான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. அடுத்த கேள்வி வந்து, லவ் ஜிஹாதுக்கு எதிராக மகாராஷ்டிரா மாநிலம் வந்து ஒரு சட்டம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு சட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொண்டு வர முடியுமா, அந்த மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு மூணு குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, அதுலேயே நாங்கள் ஏகப்பட்ட எல்லா விஷயம் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ மகாராஷ்டிரா மாநிலம் வந்து அதுக்குன்னு பிரத்யேகமாக லவ் ஜிஹாதுக்காகவே ஒரு சட்டம் சட்டம் கொண்டு வராங்கன்னு சொன்னால் அது எப்போ கொண்டு வராங்களோ அதை பற்றி அப்போ நம்ம யோசிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. வெஸ்ட் பெங்காலில் வந்து நிறைய ஹிந்துக்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டே இருக்காங்க. இன்ஃபேக்ட் முர்ஷிதாபாத் வயலன்ஸ்க்கு அப்புறம் கூட அங்கே இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் பெருசாக ஒன்றும் ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்கல, இது எப்படி சரி பண்ணலான்னு இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அரசாங்கத்துக்கிட்ட இந்தியன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஹோம் மினிஸ்ட்ரி வந்து நிறையா அறிவுறுத்தல்கள் கொடுத்துருக்குறோம். அது போக ஒரு சில அறிக்கைகளும் கேட்டிருக்கோம், என்ன பண்ணியிருக்கீங்கிற அறிக்கைகளும் கேட்டிருக்கோம், அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கெல்லாம் எப்போ தான் தீர்வு கிடைக்கும்னு சொன்னால், எங்களோட ஆட்சி அங்கே எப்போ அமையுதோ அப்போ தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி பாகுபாடு இல்லாமல், மத அடிப்படையில் பாகுபாடு இல்லாமல் லா அண்ட் ஆர்டர் சரி பண்ணுற மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க முடியும். இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொன்னால், இப்போ வந்து அங்கே இருக்கிற டிஎம் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஓட்டுக்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணி அங்கே இருக்கிற பிரச்சனைகள் வந்து பெருசு பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாஜகவோட தலைவர், அதாவது இப்போ நம்ம சொல்கிறது வந்து அகில பாரத பாஜக தலைவர் வந்து இன்னும் அறிவிக்கப்படாமலே வச்சிருக்கிறீங்களே, யார் அடுத்த தலைவர் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இன்னும் நாங்கள் வந்து யார் தலைவர்ன்றதை முடிவு பண்ணல, கூடிய விரைவில் நாங்கள் முடிவு பண்ணி நான் உங்கள்கிட்ட அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் வந்து இன்றைக்குடைய டோட்டல் இன்டர்வியூ பற்றி. ஓவராலாக எனக்கு என்னென்னா, எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த இன்டர்வியூ வந்து எனக்கு ஓகே. ஏன்னு சொன்னால் பொதுவாக என்ன பண்ணிடுறானுங்கன்னா ரொம்ப அரசியலுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இவர் ஹோம் மினிஸ்டர், இவர் தான் வந்து நாட்டோட லா அண்ட் ஆர்டருக்கு சேஃப்டிக்கு இவர் வந்து பொறுப்புங்கிறத உணர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் ஒரு சுருக்கிக்காமல், அதுவும் அரசியலுக்குள்ளே மட்டும் கூட்டணின்னு மட்டும் சுருக்கிக்காமல் ஓவரால் இந்தியாவில் இருக்க எல்லா பிரச்சனைகளை பற்றியும், சிவில் கோடு பற்றி, மகாராஷ்டிரா பற்றி, வெஸ்ட் பெங்காலை பற்றி, தமிழ்நாடுக்கு லா அண்ட் ஆர்டர் பற்றி, இதை பற்றி எல்லாமே ஓவராலாக அவங்க கேள்வி கேட்டது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்படி நான் இந்த இந்த இன்டர்வியூ நான் உங்களுக்கு விளக்குனது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிற கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் சந்திக்கிறேன். வணக்கம்.